மகாபெரியவா சரணம். திருப்பாவையில் ஆண்டாள் பெருமாளை அடைவதற்காக இந்த மார்கழி மாதம் முழுதும் அவள் நோன்பு நோக்கிறாள். அப்படி நோன்பு நோக்கும் பொழுது எதை செய்யக்கூடாதவை என்றும் எதை செய்ய வேண்டும் என்று அவள் சொல்லும் பொழுது, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று சொல்கிறாள். எதற்காக இந்த நெய்யையும் பாலையும் உண்ண வேண்டாம், மலரிட்டு முடிய மாட்டோம், மையிட்டு எழுத வேண்டாம் என்று சொல்கிறாள் என்றால், இவை அனைத்தும் போகப் பொருட்கள். இந்த போகப் பொருட்கள் இல்லாமல் இந்த மாதம் முழுதும் யோக வாழ்க்கை வாழ வேண்டுமே, அதற்காக அவள் சொல்லக்கூடியதுதான் இவைகளை நாம் செய்ய வேண்டாம் என்று. அப்படி நாம் இருக்கும் பொழுது நம்முடைய மனதில் சதா சர்வ காலமும் அந்த பெருமாளின் நாமத்தை தவிர வேறு எதுவுமே இராதே. அதற்காகத்தான் அவள் இத்தனையும் நமக்கு சொல்லி வைத்தாள். அதனால் தான் விரத காலங்களிலும் இதை நாம் இன்னும் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். பகவானை நெருங்க வேண்டும் என்றால் போகத்தை தொலைக்கத்தானே வேண்டும். அந்த யோக வாழ்வை நாம் மேற்கொள்ளத்தானே வேண்டும். அற்புதமாக இந்த திருப்பாவையில் இத்தனை ரகசியங்களையும் ஒளித்து வைத்த அந்த ஆண்டாளின் பெருமைதான் என்னை. மகாபெரியவா சரணம்.